இந்த மகளிர் தினத்தில் கொண்டாடுறது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் நமது கொள்கை தலைவர்களில் 2 பேர் வந்து வேலுநாச்சியார் மற்றும் அஞ்சலை அம்மாள் இருக்காங்க. அவங்களும் மகளிர் தான். இரு பெரும் தலைவர்களும் நமது நாட்டிற்காக, சுதந்திரத்திற்காக அயராது பாடுபட்டவங்க. வேலுநாச்சியார் அவர்கள் தனது கணவரை இழந்து அவர்களது சொத்துக்களை விற்று நமது நாட்டு விடுதலைக்காக போராடியவர். இரண்டாவது அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாளுக்கும் நமது வேலூருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னா, அவங்க நம் நாட்டு சுதந்திரத்துக்காக போராடி வயிற்றில் ஒரு சிசுவோட நமது வேலூர் மத்திய வேலூர் சிறையில் சாலையில் 6 மாத காலம் இருந்திருக்காங்க. அந்த 6 மாத காலமும் இடையில குழந்தை பெற்று 15 நாள் இடைவேளையில் திரும்பவும் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாங்க. அவர்களும் பெண்மணி தான். நம்ம நாட்டு விடுதலைக்காக அஞ்சலை அம்மாளும் அயராது பாடுபட்டவங்க தான். அவங்க மட்டும்தான் பாடுபட்டாங்கன்னு நாங்கள் இப்போ பேச வரல. இங்கே இருக்கிற அனைத்து மகளிர்களுமே ஏதாவது ஒரு நோக்கத்தோடு பாடுபட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இதாக சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு சிற்பம் செதுக்கிற ஒரு சிற்பி இருக்கார். அவர் ஒரு சிலையை வடிக்கிறாரு. அவர் அந்த சிலைக்கு வடிவம் கொடுத்து அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதை வந்து ஒரு கோயில்லையோ இல்லை ஒரு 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 என்ன ஒரு பொது இடத்துல வைக்கிறாங்க. அதே போல தான் பெண்மணியும். ஆனால் அவங்கக்கிட்ட இன்னொன்று இருக்குது, உயிரை கொடுத்து ஒரு சிசு எடுக்கிறாங்க. அந்த சிசுக்கு எக்காலத்திலையும் கூட இருந்து உயிரோடு இருக்கிற ஒரு குழந்தைக்கு சிற்பம் போல அந்த குழந்தைக்கு தேவையானதை நேரத்துக்கும் நிமிடத்துக்கும் அதுக்கு என்னென்ன செய்யணும் அந்த.